இதுதான் வந்து Tamil எழுத்துக்களை ஆங்கில எழுத்தா காட்டுறதுக்கு. இதெல்லாம் பெரும்பாலும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. கே ஸ்மால் எழுத்து தான் போடுறேன். ஏன்னா ஸ்மால் எழுத்து போட்டு இங்கிலீஷ்ல எழுதுறதுக்கு சுலபமா இருக்கும், நேரம் பிடிக்காது. ஆகினால முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஸ்மால் கேஸ் லெட்டரை பயன்படுத்துறது நல்லது. சி டி கேபிட்டல் டி போட்டிருக்கேன், ஏன்னா உங்களுக்கு தாக்க வேண்டியிருக்கு. ஸ்மால் டி பி ஆர் யார் எரல வழல எங்கன்னா நம்ம என்ன ஷ ஷ ஷ ஹ ச ஸ்ரீ, இதுதான் நோட்டேஷன். இப்போ இதுல பாருங்க, இந்த உயிர்மை எழுத்து வரிசை வந்து போட்டிருக்கேன். ஆலேருந்து அவு வரைக்கும் ஒய் சேர்த்திருக்கேன். தமிழ்ல உள்ள கக்கா கிக்கி அப்படி போகும்போது அந்த ஒய் காணோம், அந்த உயிரெழுத்துக்கள் வந்து அதே எழுத்துக்களை பயன்படுத்தியிருக்கேன். இதுதான் நான் வந்து ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய இந்த டிரான்ஸ்லிட்ரேஷன் ஸ்கீம். இது வந்து என்ன ஒரு கண்ணை மூடிட்டு டைப்ரைட்டர் அடிச்சா கூட அதை ஆங்கிலத்தை நான் காட்டுறதுக்கு இந்த வழி ஏற்பட்டிருக்கு. உதாரணமா எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வருமோ அந்த இடத்துல காட்டியிருக்கேன். ஐந்து எப்படி எழுதலாம், அ இ அ தி மு க, இதெல்லாம் நீங்க கொலை பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஸ்கீம் இல்லைன்னு வச்சுக்கலேன், கொன்ற முடியாது உங்களால. குரான், ஆஹா ஆஹா அப்படின்னு காட்டுறதுக்கு நாவல்கள்ல மூணு முறை துணை எழுத்து போட்டு காட்டுறாங்க. அது எப்படி இதுல காட்ட முடியும் நான் அப்படிங்கிறதுக்கு பண்ணியிருக்கேன். கை, கைலாசம், கைலாசம், இதெல்லாம் இலக்கியத்துல வருது. வாழைப்பள்ளி வாழைப்பள்ளி கல்வெட்டு, இதெல்லாம் காட்டணும்னா இந்த முறை வேலை செய்யுது எனக்கு. தூது, தினமலர், அது எப்படி பண்றாங்க? பழைய காலத்துல கை எப்படி எழுதிட்டு இருந்தாங்க, ரெண்டு கொம்பு போட்டு எழுதினாங்க, அதுக்கு வழி இருக்கா? அதுக்கெல்லாம் வழி இந்த ஸ்கீம்ல உருவாகுது. இதெல்லாம் யாரும் யோசிச்சு பண்றது இல்லை. இப்ப இப்ப இருக்கிற ஸ்கீம்ல எந்த ஸ்கீம்லயும் இதெல்லாம் யோசிக்கல. ஆகையினால இது அந்த ப்ராப்ளத்தை நம்ம அட்ரஸ் பண்ணணும். யூசர் ஃப்ரெண்ட்லி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு மிஷின் கையாளணும்னா இதெல்லாம் தேவை அப்படின்னு பண்ணியிருக்கேன். அடுத்தது பாரதிதாசனுடைய ஆத்திச்சூடி, அதை எப்படி நீங்க இந்த ஸ்கீம்ல மாத்தினா கண்ணுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறது காட்டிருக்கு. இந்த ஒய் எல்லாம் போட்டு தான் உங்களுக்கு வந்து உயிர் எழுத்து கொண்டு முடியுது. இல்லைன்னா உங்களுக்கு வந்து துணை எழுத்து மாதிரி ஆரம்பமா ஆயிடும். இங்க வந்து ஒய் எழுத்துலேயும் வச்சுங்க, துணை எழுத்துல போய் அழுபவன்னு ஆரம்பிக்கிற மாதிரி ஆயிடும் கால் வச்சு. அடுத்தது ரோமன் டு Tamil டிரான்ஸ்லேஷன். இதான் கொஞ்சம் வித்தியாசமா, யாரும் பண்ண மாட்டாங்க. எதுக்கியா ரோமன் எழுத்து தமிழ்ல காட்டுறாங்க, யாருக்கியா வேணும் இது அப்படின்னு கேட்பீங்க. எனக்கு இங்கிலீஷ் எழுத்து தெரியாதியா, நான் ஷேக்ஸ்பியர் நாவலை படிக்கணும்யா அப்படின்னு ஆசைப்பட்டாரு வச்சுங்க, அவர் நான் கவனிக்கணும், நான் அவருக்காக இது பண்ணது. இது லோவர் கேஸ் லெட்டர்ல எப்படி நான் கொண்டு வருவேன் அப்படின்னு பார்க்கும்போது ஏபிசிடி இசட் வரைக்கும் உள்ளது. பெரும்பாலும் என்ன பண்ணிருக்கேன்னா அந்த ஏஇஐஓய்க்கு தமிழ்ல உள்ள குறில் உயிரெழுத்து அப்படியே கையாண்டிருக்கேன். கேபிட்டல வரும்போது அதுக்குள்ள நெடில் எழுத்துக்களை பயன்படுத்தியிருக்கேன். ஏன்னா வீணாக்கூடாது பாருங்க. தமிழ்ல பன்னெண்டு உயிர் எழுத்து இருக்கு, இங்கிலீஷ்ல அஞ்சு தான் இருக்கு. ஆனா அப்பர் கேஸ் லோவர் கேஸ் இருக்கு. சரி பயன்படுத்திப்போம். இங்கிலீஷ்ல வந்து ஸ்மாலியாவே ஆவனாவனும் உச்சரிக்க வரும், ஃபார்ல வருது, ஆகினால் இப்படி பயன்படுத்தியிருக்கேன். அப்புறம் கேபிட்டல் எழுதுறதுக்கு நேரம் குடிக்குங்க, Tamil புள்ளி வைக்கிறதுக்கு நேரம் குடிக்குங்க. ஏன்னா புள்ளி எழுத்துக்கெல்லாம் நீ வந்து அப்பர் கேஸுக்கு வச்சுக்க அப்படின்னு ஒரு பண்ணியிருக்கேன். அதுக்கு எதுக்கும் ஒப்பிடணும் வச்சுங்க, புள்ளி வைக்காதது லோவர் கேஸ்ல இருக்கும், புள்ளி வச்சது இங்க இருக்கும். எப்படி Tamil மூணு நா இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இங்கிலீஷ்லயும் ஒரு குழப்பம் வருது. என்ன குழப்பம் வருதுன்னா, ஜீன்னு ஒன்று இருக்கு, கேன்னு ஒன்று இருக்கு, கியூன்னு ஒன்று இருக்கு. சரி, இங்க கேக்கு காக்கு வந்து கே போட்டுட்டேன். ஜிக்கு என்ன பண்றது? ஆயுத எழுத்தையும் காவையும் போட்டுக்கிறேன். கூக்கு என்ன பண்றது? இது கே கியூ என்ன பண்றது? வழியில எனக்கு நான் வந்து ஒரே எழுத்தா இருக்கணும், எனக்கு கூங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கிறேன். அதே மாதிரி கேபிட்டல் கியூ கூவை நான் நெடில் முடிஞ்சு போச்சு. ஒரு எழுத்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு எழுத்து இல்லாத இடத்துல ரெண்டு எழுத்து அமைச்சாச்சு. இதுதான் இதை வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு ஆல்பா நர்சரி ரைம்ல சொல்லுவோம் பாத்தீங்களா, ஏ டு இசட் எப்படி வந்து கேபிட்டல வந்து அப்படி இருக்கும், சும்மா ஸ்மால் கேஸ்ல வந்து அப்படி இருக்கும், அப்படியே போட்டு காட்டியிருக்கேன். பா பாரதிதாசன் வந்து இது மாதிரி உடைச்சு எழுதணும் Tamil எழுத்துக்கள்லாம், மறைவாக நமக்குள்ளே பழங்கதில் பழங்கதைகள் பேசி சொல்வதோர் மகி மகிமை இல்லைங்கிறத வெறும்ன மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் வச்சு எழுதியிருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவரே தூக்கி கடாசிட்டாரு. இப்ப கஷ்டமா இருக்கு, நான் ஆசைப்பட்டேன் முப்பத்தொரு எழுத்துல முடிக்கணும்னு, முடியுது இங்கிலீஷ் மாதிரி, ஆனா எனக்கு உறுத்துது அப்படின்னு அவரே விட்டுட்டாரு. திங்கள் குயில் இதழில் வந்திருக்குது. ஆகையினால இந்த முறைகள்ல எப்படி பண்ணலாம் அப்படின்னு சுருக்கமா சொல்லிட்டேன். இதனோட அப்ளிகேஷன் என்ன நல்லா இருக்கு. அப்ளிகேஷன் என்னன்னா, நீங்க வந்து இதை தமிழ்ல உள்ளதை டிரான்ஸ் ரோமனுக்கு கொண்டு போயிட்டு அதை பாஸ்வேர்டா யூஸ் பண்ணலாம். இதுல வந்து என்னாச்சும் ஒரு எழுத்து சில மூணு எழுத்தா மாறிடுது, ரெண்டு எழுத்தா மாறிடுது. ஆகையினால அதுக்கப்புறமும் நீங்க என்கிரிப்ட் பண்ணி வச்சுங்க, நீங்க வந்து டேட்டா செக்யூரிட்டி மாதிரி பயன்படுத்துறதுக்கும் இந்த மாதிரி இந்த ஸ்கீமை வந்து ஒரு உட்புகுத்தலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். இந்த ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் என்ன இருக்குன்னு எனக்கு வந்து வாசு ரங்கநாதன் இந்த ஆர்கனைசேஷன்ல ஒருத்தர் அவருக்கு காட்டினாரு. கல்யாண சுந்தரம் அவரும் சொன்னாரு. அதில் பார்க்கும்போது இந்த கோலோன் ஸ்கீம் நல்லா இருக்கு. என்ன வெள்ளைக்காரன் Tamil எழுத்துக்களை போடணும்னு ஆசைப்படுறான், அதனால அவன் விரும்புற முறையிலேயே நம்ம பண்ணுவோம், அதுல உடன்பாடு இல்லாத இடத்துல மட்டும் கை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆய்வு பண்ணேன். மிக்க நன்றி வாய்ப்புக்கு.
மிக்க நன்றி சீனிவாசன். இது Tamil ஒருங்குறியில் கூட்டத்தில் இருந்தாலும் Tamil டிரான்ஸ்லிட்ரேஷன் என்பதை வேறொரு கோணத்திலிருந்து திரு டாக்டர் சீனிவாசன் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். எல்லோரும் ஆங்கிலத்தை அடித்தால் Tamil வர வேண்டும் என்று பார்ப்போம். ஆனால் இவர் ஆங்கில ஆங்கிலத்தையும் Tamil படிக்க வேண்டும் என்ற இன்னொரு கோணத்திலையும் பார்த்திருக்கிறார். இதுவும் ஒரு நல்ல ஒரு ஆராய்ச்சி. நேரமின்மையினால் ஒரு ஐந்து நிமிடத்திலிருந்து ஏழு நிமிடங்களுக்கு கேள்வி பதில்கள் கொடுக்கலாம். ஏன்னா அடுத்த அரங்கம் தொடங்க இருக்கிறது. ஒரு ஏழு நிமிடங்கள் இருக்கின்றன. ஸோ நீங்கள் யாரிடம் கேள்வி கேட்கிறீர்கள் என்பதை கூறிவிட்டு கேள்விகளை கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பி நவநீதன், பூசாக்கோ பொறியியல் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறேன். நான் கேட்கின்ற கேள்வி திரு இளங்கோ அவர்களுக்கு. இந்த டேஸ் சிக்ஸ்டீன் அப்படின்ற அந்த என்கோடிங் ஸ்கீம் பற்றி சொன்னீங்க, கேரக்டர் என்கோடிங். ரொம்ப அந்த முயற்சி கண்டிப்பாக பாராட்டுக்குரியது. எங்களுடைய மாணவர்கள் ரெண்டாயிரத்துலேயே அதை கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
அதனோட அட்வான்டேஜ் எல்லாம் நாங்கள் we have already reaped the benefits அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அப்போ நாங்கள் சிக்ஸ்டீன் பிட் ஃபாண்ட் டிசைன் பண்ணதில் எங்களுக்கு அந்த ஃப்ரீ ஸ்லாட் இருக்கிறது எதுவும் தெரியல. நாங்களும் ஒன்று டிசைன் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் டூ தௌசண்ட் செவன் வரைக்கும் இருந்த ஓஎஸ்லாம் ஒர்க் ஆகிட்டு இருந்தது. இப்போது சைனீஸ் கேரக்டர்ஸ் வருது, அந்த மாதிரி இருக்குது. அதனால் I would like to know அந்த சிக்ஸ் தௌசண்ட் ஃப்ரீ ஸ்லாட்ஸ்னு சொன்னீங்க இல்லைங்களா, அது எங்கேருந்து ஆரம்பித்து எதில் முடியும் அப்படின்னு?
அது வந்து ப்ரைவேட் யூஸ் ஏரியான்னு இருக்கிற இடத்துல இருக்குங்க. ஆனால் அது அது ஆறாயிரத்தையும் உபயோகிக்காமல் அதில் இ டூ ஹண்ட்ரட் அந்த ஸ்லாட்லேருந்து தான் நம்ம தமிழுக்கு இப்போது பரிந்துரை பண்ணியிருக்கிறோம்.
இ டூ ஹண்ட்ரட்
அதனால் எல்லாருமே அதே ஸ்லாட்டில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தரோட நீங்கள் எல்லோரும் பண்ணுறதையும் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் படிக்க முடியும். அந்த ஆறாயிரத்துலையும் எல்லாரும் ஒவ்வொருத்தர் ஸ்லாட்டை வச்சோம்னா திருப்பியும் திருப்பியும் நான் ஸ்டாண்டர்ட் ஆகிடும். ஸோ அந்த இ டூ டூ ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்கிறத எல்லாருமே அதே ஸ்லாட்டை அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் பாக்க பண்ணணும்னா எல்லாரும் நம்ம படிக்க முடியும்.
ரைட் ரைட் ஒரே மாதிரி.
அதில் ஒரு ஸ்டாண்டர்ட் கொண்டாடலாம். அந்த யூசர் டிஃபைன்ட் ஏரியாலையும் ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுக்கிட்டோம்னா அது நமக்கு எங்கெல்லாம் Tamil யூனிகோடு உபயோகிக்க முடியலையோ அதுக்கு ஒரு ஃபால் பேக்காக இருக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது மாதிரி கிருஷ்ண கிருஷ்ணமூர்த்தி சொன்ன மாதிரி என்எல்பி ஏரியாவில் எங்களுக்கு ஒரு வந்து ஒரு ஆல் கேரக்டர் என்கோடிங் தேவைப்படுதுங்கிறாரு, பதிப்பகத்துறையில் தேவைப்படுதுங்கிறாரு. ஸோ எங்கெல்லாம் நமக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த இடத்துல உபயோகிக்கிறதுக்கு அந்த உபயோகிக்கிறதும் எல்லாரும் ஒரே ஸ்டாண்டர்டாக உபயோகிச்சோம்னா அது நிறைய பலன் இருக்கும். அதுக்காக இ டூ ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி சார், ஒரு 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 கரெக்ஷன் மட்டும்.
அதோட யூனிகோடோட ஃபாண்ட்ஸு இப்போ எல்லாமே வந்து இப்போ இணையத்தில் சிடியில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலேயே உங்களுக்கு ஒரு சின்ன மென்பொருளில் அதுக்கு ஒரு சாம்பிள் ஃபாண்ட்டு இன்டர்ஃபேஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த சிடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும்.
சரி, thank you sir. ஒரே ஒரு கரெக்ஷன் மாத்திரம்.
சொல்லுங்க.
அது அந்த இ டூ ஹண்ட்ரட்னு சொன்னீங்க, அது ஹெக்ஸாடெசிமல் கோடில் இருக்கிறதுனால நான் ஒரு ஆசிரியருங்கிற முறையில் நான் ஜென்ரலாக ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லும்போது சொல்லுவேன், அது வந்து இ டூ ஜீரோ ஜீரோன்னு தான் சொல்லணும்.
சரிங்க, Sorry.
Thank you.
Okay.
இரண்டு கால் தொடர்ந்து வரதுக்கெல்லாம் டிரான்ஸ்லிட்ரேஷன் யூஸ் பண்ண முடியும்னு. அது இந்த நேம்டு சீக்வன்ஸ் இதுலேயே there is an attempt in, in Unicode to define illegal or improper sequencing as a disabled one to be replaced அப்படின்னு. அது if it's a user option in the word process, you can turn it off and turn it on, then it's okay. But if it comes as part of the Unicode standard, then I am not sure how we are going to handle the situation of